வணக்கம், welcome to Suvai six. வாங்க, இன்றைக்கி ஈஸியாக சுவையாக தக்காளி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி. குழம்பு வைக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா, என்ன குழம்பு வைக்கிறதுன்னு புரியலைன்னா இந்த மாதிரி ஒரு ரெசிபி செய்யலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். குக்கர் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பில் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா ஒரு மூணு மிளகா போட்டுக்கிறேங்க. அரிசி ஒரு ஒன்றரை டம்ளர், ஒன்றே முக்கால் டம்ளர் எடுத்துக்கலாங்க. தக்காளி பழம் ஒரு ஏழு தக்காளி பழம் எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப கம்மியாக சேர்த்தணும். ரொம்ப இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் இருந்தாலும் நல்லா இருக்காது. இது ஆப்ஷனல் தான், சேர்த்தா மட்டும் நல்லா தான் இருக்கும். சேர்த்துனாலும் கொஞ்சமாக சேர்த்தணுங்க. சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்துக்கிட்டோம். பச்சை மிளகா, பழுத்த மிளகா அது சேர்த்துருக்குங்க. வரமிளகாயும் ஒன்று சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக போடலாங்க. மிளகாத்தூள்னால் குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்து போகிறோம். மிளகாத்தூள் அது இல்லாதவங்க மிளகாத்தூள், மல்லித்தூள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி பாருங்கள், ஆறு தக்காளி ஏழு தக்காளி சேர்த்துக்கலாங்க. நல்லா புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பாக இருக்காது. அதுக்காக மொத்தமாக சாதம் ஒரு ஒன்றரை டம்ளர் செய்யும்போது இந்த அளவுக்கு தக்காளி போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். நான் ஒரு டம்ளருக்கு மூணு மூணு தக்காளி பழம் அந்த மாதிரி கணக்கு வச்சுருப்பேங்க, கரெக்டான சைஸில். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். காரம் எப்படி தேவையோ அந்த மாதிரி போட்டுக்குங்க. அப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் சும்மா கொஞ்சமாக ஃப்ளேவருக்கு போடலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குங்க இந்த தக்காளி சாதம். ஒரு ஒரு ஒரே ஒரு சாதம் மட்டுமே போதும், வேறு சைட் டிஷ்ஷே வேண்டாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், மொளவடியெல்லாம் போட்டுட்டு, நாங்கள் மொளவடின்னு சொல்லுவோம் கொங்கு பாசை அது, அதெல்லாம் போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டு அதுக்கப்புறம் அரிசி சேர்த்திக்கலாம். இந்த சுவை சிக்ஸ் சேனலில் பார்த்திங்கன்னா ஈஸியான டேஸ்டான ரெசிபிஸ் நிறைய இருக்குதுங்க. நிறைய வரும், பாருங்கள். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி வீடியோ தான் நான் கொடுத்துட்ருக்குறேன். பாருங்கள், இப்போ தக்காளி உப்பு சேர்த்துனோடனே நல்லா மசிஞ்சு வந்துடுங்க. இப்போ அரிசி சேர்த்திக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு டம்ளருக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி வைப்போம். இந்த தக்காளி பழம் வதக்கி இருக்கிறதுனால ஒரு அரை டம்ளர் தண்ணி கம்மி பண்ணிக்கலாம். ஒரு நாலரை டம்ளர் ஒன்றரை டம்ளருக்கு வச்சாவே நல்லா இருக்குங்க. நல்லா வெந்து வந்துடும். இப்போ விசில் வந்துருச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க தக்காளி சாதம். ஈஸியாக செய்யலாம், டக்குன்னு செய்யலாம். சூப்பராக இருந்துச்சுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவும் நல்லா இருக்குங்க. Thank you.